வனத்துறையின் மானிய கோரிக்கை மீதான விவாதம் சட்டமன்றத்தில் நடந்தது. இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய காங்கிரஸ் எம்எல்ஏ அசன் மௌலானா, கோவையில் அமைந்துள்ள ஈஷா யோகா மையம் யானையின் வழித்தடத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் பதிலளிக்க வேண்டும் என்று கூறினார். இதற்கு பதிலளித்த வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், யானை வழித்தடத்தை ஈஷா யோகா மையம் ஆக்கிரமித்துள்ளதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முழுமையான தகவல்கள் கிடைக்கப்பெற்ற பின்பு இது குறித்த பதிலை கூறுகிறேன் என்று தெரிவித்தார். அப்பொழுது பேசிய அமைச்சர் Duraimurugan, திமுக அரசு அமைந்து 3 ஆண்டுகள் ஆகியும் வனத்துறை அமைச்சகம் என்ன செய்கிறது? இன்னுமா ஆய்வு செய்யவில்லை? உடனடியாக இதற்கான பதிலை நேரடியாக அமைச்சரே கூற வேண்டும் என்று கூறினார். இதற்கு முழுமையான தகவல்கள் கிடைக்கப்பெற்ற பின்பு கூறுகிறேன் என்று அமைச்சர் பதிலளித்தார். தனது கட்சியை சேர்ந்த அமைச்சருக்கே Duraimurugan கேள்வி எழுப்பியது சட்டமன்றத்தையே ஒரு நிமிடம் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.